நமஸ்காரம். இப்போ ரெண்டு வார்த்தை எப்பொழுதுமே கன்ஃபியூஷனுக்கு உள்ளாகக்கூடிய வார்த்தை. ஒன்று ஆசை, இன்னும் ஒன்று சந்தோஷம். நாம் ஆசை நிறைவேற்றப்பட்டால் சந்தோஷம் வருகிறது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். பணமே இல்லாமல் சில பேர் சந்தோஷமா இருக்கவா இருக்கா. எவ்வளவு இருந்தும் மனநிறைவோ நிம்மதியோ சந்தோஷமோ இல்லாம பல பேர் இருக்கா. ஒருத்தருக்கு அன்னைக்கு வயரம் நிறைஞ்சா சந்தோஷம், ஒருத்தருக்கு எவ்வளோ சம்பாதிச்சாலும் சந்தோஷம் இல்லை. இப்போ நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? சந்தோஷம்ன்றது வெளியில இருக்கிறது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். நம்ம வாழ்க்கையில ஒன்று அடைஞ்சா சந்தோஷம்னு நினைக்கிறோம், அடைஞ்சாச்சு, அதுக்கப்புறம் இன்னொன்னை பார்த்து மனசு இயங்கிறது. முதல்ல வெறுங்காலோட போறவனுக்கு செருப்பு இருந்தா போதும் சந்தோஷம்னு நினைக்கிறான். செருப்பு வந்த பிற்பாடு சைக்கிள் வந்தா நன்னா இருக்குமே, அது சந்தோஷமா இருக்குமேன்னு நினைக்கிறான். சைக்கிள் வந்த பிற்பாடு ஸ்கூட்டர் வாங்கினா சந்தோஷமா இருக்குமேன்னு நினைக்கிறான். ஸ்கூட்டர் வாங்கின பிற்பாடு கார் வாங்கினா சந்தோஷமா இருக்குமேன்னு நினைக்கிறான். கார் வாங்கின பிற்பாடு ஒரு லக்ஸரி கார் வாங்கணும்னு நினைக்கிறான். இப்போ இவன் இதுல தான் சந்தோஷம் இருக்கு, செருப்புல சந்தோஷம், சைக்கிள்ல சந்தோஷம், ஸ்கூட்டர்ல சந்தோஷம். அப்ப சந்தோஷம் எங்க இருக்கிறது? ஒன்றை அடைந்து விட்டால் அதற்கு பிற்பாடு அந்த சந்தோஷம் போயிடுறது அவனுக்கு, இன்னொன்னுத்து மேல நாட்டம் ஏற்படுகிறது. அப்ப வஸ்துதா இது சந்தோஷமா அப்படின்னா இது சந்தோஷமே கிடையாது. அப்படின்னா இது என்னது அப்படின்னா ஆசை. ஒன்றை அடைந்த பிற்பாடு மற்றொன்றை அடைய வேண்டும், அடைய வேண்டும், அடைய வேண்டும் என்கிற துடிப்பு, அந்த ஆசை இருக்கிறதே, அது ஒரு நாளும் அடங்குவது இல்லை. இப்போ இந்த ஆசையை வளர்த்துனுட்டோம்னால் என்ன நடக்கிறதுன்னா, ஒன்று அடைந்த பிற்பாடு இன்னொன்றை அடைய வேண்டுமே என்கிற துக்கம் அதான் ஏற்படுறது. இதை அடைஞ்சிட்டோம், நேத்தி வரைக்கும் வெறுங்காலில் போயிட்டு இருந்தோம், இன்னைக்கு செருப்பானும் கிடைச்சதே அப்படின்ற எண்ணம் இருந்ததுன்னா சந்தோஷம் இருக்கும். செருப்பு கிடைச்ச உடனே அவன் சைக்கிள் வச்சுட்டு இருக்கானேன்னு இன்னொன்றத்தை பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, அப்படின்னா இந்த செருப்பு கிடைச்ச சந்தோஷம் போயிடுறது, சைக்கிள் கிடைக்கலையேன்ற துக்கம் வந்துடுறது. அப்போ நம்முடைய படிப்பும் கூட இதை தானே சொல்லி தருது. இதுக்கப்புறம் இதை அடைய வேண்டும், மேலும் மேலும் வளர வேண்டும், மேலும் மேலும் வளர வேண்டும், வளர வேண்டும், வளர வேண்டும் என்கிற ஒரு ஆசையை வளர்த்து கொண்டதனாலே அது பின்னாடி எத்தையோ பின்னாடி ஓடிட்டு இருக்கமே ஒழிய வாழ்க்கையை எப்படி சந்தோஷமா வாழறதுன்றது யாருக்குமே தெரியாம போயிடுறது. மகாபாரதத்துல ரொம்ப அழகான விஷயம் காட்டப்படுகிறது. அந்தோனாஸ்தி பிபாசயாக சந்தோஷா பரமம் சுகம் தஸ்மாத் சந்தோஷமேவேஹ பரம் பஷ்யந்தி பண்டிதாஹா.
என்ன அர்த்தம் அப்படின்னால், நம்முடைய ஆசைகளுக்கு ஒரு அளவே இல்லை. இந்த ஆசை மேல மேல வளர்ந்துட்டு தான் போறது. ஆனா எவன் ஒருவன் ஆசைப்படுவதற்கு பதில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறானோ அவன் வாழ்க்கையை முழுமையாக வாழ்கிறான். அதனால தான் பண்டிதர்கள் ஆசையை துறக்கிறார்கள், சந்தோஷமாக இருப்பதற்கு வழிகாண்கிறார்கள். அப்போ ஆசை சந்தோஷத்தை கொடுக்காது, ஆசை என்பது துக்கத்தை தான் கொடுக்கும். அப்ப எது சந்தோஷத்தை கொடுக்கும்னா, போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு சொல்றாள் இல்லையோ, அந்த போதும், இன்னைக்கு இது கிடைச்சிருக்கு அப்படின்ற எண்ணம், இது போரும் அப்படின்ற எண்ணம் இருந்துட்டுதானால் சந்தோஷம் நிலைச்சிருக்கும். ஆனா அது வேணும்ன்ற எண்ணம் இருந்துட்டுதானால் நமக்கு துக்கம்தான் என்னைக்கும் நிலைக்கும். ஆகையாலே சந்தோஷம் is not a chance, it is a choice. You need to choose to be happy rather than choosing to be desireful. அதனால let us choose to be happy ன்னு சொல்லி அமைகிறேன்.